Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஓவி வெப் சீரிஸ் பிரசன்ட்டில் வெளிவந்த இம்லி பாபின்னு சொல்லிட்டு ஒரு வெறித்தனமான வெப் சீரிஸ் அங்கே பார்க்க போகிறோம். இது இதோட நாலாவது பார்ட்டுங்க. ஏற்கனவே பார்ட் ஒன்லேருந்து த்ரீ வரைக்கும் நம்ம சேனலில் போட்டாச்சுங்க. அது நல்லாவே இருக்கிறதால இன்றைக்கி அதை தொடர்ந்து ஃபோர்த்து பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே காய்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆல் வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வெப் சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம இம்லி பாபியும் அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்மேனை தாங்க காட்டுறாங்க. உள்ளே இழுத்துட்டு வந்த நம்ம இம்லி பாபி என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு என்கிட்ட இருந்து என்ன தான் வேணும், எதுக்காக என்னை இப்படி சுற்றி சுற்றி வரீங்க அப்படி சொல்லி கேட்ட உடனே, ஒன்றும் இல்லை பாபி, உங்களை பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, பத்தாதுக்கு உங்கள் வீட்டுக்கார் வேற ஊரில் இல்லையா, உங்களுக்கும் உடல் பசி ரொம்ப அதிகமாகவே தேவைப்படும், அதனால தான் நான் உங்களை சுற்றி சுற்றி வரேன், நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படி சொன்னதுக்கப்புறம் அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சொல்கிறது எனக்கு நல்லாவே புரியுது, பட் இருந்தாலும் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சு அப்படி சொல்லும் போது அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தான் சொல்கிறேனே உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, உங்கள் வீட்டுக்காரர் ஒரு நாள் மட்டும் உங்கள் கூட இருந்தார், எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், இருந்தாலும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்லும் போது அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இதெல்லாம் ரொம்ப தப்பு, நான் எங்கள் வீட்டுக்காருக்கு நான் எப்போவுமே துரோகம் நினச்சதே கிடையாது, நீ பேசுறதும் தவறான விஷயம், தயவு செய்து இங்கேருந்து போ அப்படி சொல்லும் போது நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளுங்க, இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, நமக்குள்ளே இதை முடிச்சுப்போம், உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்தேன் அப்படி சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா அவங்களுடைய கழுத்துல லைட்டாக அப்படி கை வச்சோன்னே அவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ அவங்களுக்கு ரெண்டு மனசோட இருக்கும்போது இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, உங்கள் தாலியை கொஞ்ச நேரம் கழட்டி வச்சா போதும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையானதை நாமளே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சவர் என்ன பண்ணுறாருன்னா அவளை கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாரு. கிஸ் பண்ண உடனே அவங்களுக்கு செம மூடாயிடுதுங்க. அதுக்கப்புறம் அவங்களாலே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. நம்ம போஸ்ட்மேன் என்ன பண்ணுவார்னா எம்லி பாபி அதே இடத்துல படுக்க வச்சு செம்மையாகவே மேட்ரு பண்ணுவார். இந்த சீன்ஸ் எல்லாம் வெறித்தனமாக எடுத்து வச்சிருப்பானுங்க. கிட்டத்தட்ட நம்ம இம்லி பாபியை வச்சு அவர் அந்த இடத்துல ஒரு பதினஞ்சு நிமிஷமாக பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம பாபியும் ரொம்ப நாளாக அவங்களுக்கு காஞ்சி கிடந்ததால இவன் கிடைச்சதை நினச்சி அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்க ரெண்டு பேரும் செய்யறதெல்லாம் பார்த்தோன்னா செம்மையாகவே இருக்குங்க. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் மேட்ரு பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ இந்த சீன் எப்படியே கட் பண்ணிட்டு இப்போ நம்ம ரேகாவை தாங்க காட்டுறாங்க. அவ என்ன பண்றான்னா டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளியில வந்தா அவ கையில ஒரு லெட்டர் வச்சிருக்கா. இப்போ அந்த லெட்டர் என்ன பண்றான்னா திருப்பி பார்த்துட்டு இது பாபிக்கு வந்த லெட்டராச்சே, இது அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும், ஏன்னா இந்த லெட்டருக்காக தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, கண்டிப்பா சீக்கிரமா கொடுத்துடணும்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம இந்த லெட்டர்ல என்ன இருக்குன்னு பார்த்துருவோம், பார்த்துட்டு லைட்டாக படிச்சுப்போம்னு சொல்லிட்டு இப்போ இவ என்ன பண்ணோம்னா அந்த கவரை பிரித்து அது உள்ளே இருக்கிற லெட்டரை எடுத்து அவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே படித்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ம் நம்ம பாபி சாதாரண ஆள் கிடையாது, அவங்க ஒருத்தவங்கள நாலு பேர்த்த கூட சமாளிப்பாங்க அப்படின்னு அவர் நக்கலாக பேசிட்டு இப்போ அந்த லெட்டரை எடுத்து திரும்ப அந்த கவரில் வச்சுட்டு இப்போ அவங்க அங்கேருந்து கிளம்பும் போது இப்போ அந்த ரெண்டு அல்ல கைங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ரேகாவை வழிமறிச்சு அவளோட கையை பிடிச்சி இழுக்கிறாங்க.
உடனே ரேகாவும் டென்ஷன் ஆகிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வழி விடு, நான் கிளம்பணும் அப்படி சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்கிறான்னா, ஏன் பேபி டென்ஷன் ஆகுற, உன் கையை தானே நான் விட்டுறேன், அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது நல்லா கேட்டுக்கோ அப்படி சொல்லிட்டு எங்களையும் கொஞ்சம் கவனிச்சிட்டு பையன் ரொம்ப நாளாகுது அப்படி சொல்லும் போது இவன் மறைக்கிறா. உடனே பக்கத்தில் இருந்தவன் என்ன சொல்கிறான்னா, சரி அவளை விடுறா, என்னைக்கா இருந்தாலும் அவன் நம்ம வழிக்கு வந்து தான் ஆகணும் அப்படி சொன்னதுக்கப்புறம் நம்ம ரேகா என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க இப்படி போகும்போதே இந்த சீனை இப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம பாபியோட வீட்டில் பார்த்தோன்னா போஸ்ட்மேன் நம்ம ஹீரோனியை வச்சு வெறித்தனமாக பண்ணிட்டு இருப்பாரு. நல்லா வேகமாக பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோனியும் அதை நல்லா தான் என்ஜாய் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்படி இவங்க மேட்ரு உள்ள பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ வெளியில பார்த்தோன்னா ரேகா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த லெட்டர் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா நம்ம பாபிட்ட கொடுக்கலான்னு. ஸோ அவங்க நடந்து வந்துட்டே இருக்கும்போது இப்போ நம்ம ஹீரோனியோட வாசல்ல பார்த்தோன்னா அந்த போஸ்ட்மேனோட சைக்கிள் நிற்குதுங்க. இப்போ அதை பார்த்த உடனே அவளும் லைட்டாக டவுட் ஆகுறா, என்ன இது இந்த டைம்ல போஸ்ட்மேனோட சைக்கிள் இங்கே நிற்குது, பத்தாதுக்கு பாபியோட வீடு யாரோ சாத்தி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவன் என்ன பண்றான்னா கொஞ்சம் டவுட்டாகவே நேராக அந்த பாபியோட வீட்டுக்கு போறா. போனவன் என்ன பண்றான்னா அந்த கதவு தட்ட ஆரம்பிக்கிறா. பாபி பாபின்னு சொல்லி கூப்பிடும்போது உள்ள பார்த்தோன்னா போஸ்ட்மேன் வேற லெவலில் மேட்டர் பண்ணிட்டு இருப்பார் இல்லையா. இந்த சவுண்டு கேட்ட உடனே ரெண்டு பேரும் பயங்கரமா பயந்துட்டு வேக வேகமா தன்னுடைய துணியில எடுத்து போட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி போட்டுட்டே இருக்கும்போது அந்த போஸ்ட்மேன் லைட்டா பதட்டத்துல அவர் துணி எடுத்து போடும்போது உடனே இவன் என்ன சொல்றான்னா, நீ பதட்டப்படாத, நீ கொஞ்சம் ஓரமாயிரு, அவளை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா நேரா போயிட்டு கதவு திறந்துட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா பதட்டத்துல அவள்கிட்ட கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்ன இந்த டைமுக்கு வந்திருக்க, நான் உன்கிட்ட தான் லெட்டர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த லெட்டர் எடுத்து போய் போஸ்ட்மேன் தானே கொடுக்க சொன்னேன், இந்த டைம்ல இங்க வந்திருக்க, சீக்கிரமா போ அப்படின்னு சொல்லும்போது இந்த ரேகா என்ன பண்றான்னா அவளுடைய பதட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவளும் எதுவுமே பேச முடியாம நம்ம ஹீரோனுடைய முகத்தை பார்த்துட்டே இருக்கும் போது ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, சீக்கிரமா போ, லேட் பண்ணாத, எனக்கு சீக்கிரமா அந்த தபால் அனுப்பி ஆகணும், வேகமா போன்னு சொல்லிட்டு அவளை திருப்பி அனுப்பி வச்சிடுறா. நம்ம ரேகாவும் இவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு அவளும் யோசனையிலே அவங்கள்ட்ட ஒண்ணுமே பேசாம அப்படியே திரும்பி போயிட்டே இருக்கா. இப்படி திரும்பி போகும்போது இப்ப நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா திடீர்னு உள்ள இருந்த போஸ்ட்மேனை சீக்கிரமா வெளியே வா, வெளியில யாருமே இல்லை, சீக்கிரமா கிளம்புன்னு சொல்லிட்டு அவனை ரொம்ப வேக வேகமா வெளியே அனுப்பி வச்சிடறாங்க. வெளியே அனுப்பி வச்சதுக்கு வரைக்கும் தான் அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாவே ஆகுறாங்க. இப்போ இவங்க கதவு சாத்தலாம் நினைக்கும் போது திடீர்னு இப்போ அங்க என்ன ஆகுதுன்னா அந்த ரெண்டு அல்லக்கை இருப்பாங்க இல்லையா, அதாங்க ரேகாவோட ஆளு. அவன் என்ன பண்றான்னா அவனோட ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு நேரா நம்ம ஹீரோனி வீட்டுக்கே வந்துடுறான். அவங்கள பார்த்த உடனே நம்ம ஹீரோனி ஷாக் ஆயிடுறாங்க. இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்போ அதுல இருக்கவன் ஒருத்தன் என்ன கேட்கறான்னா, ஒன்றும் இல்லை நான் ரேகாவை பார்க்கலாம் தான் வந்தேன், அவ எங்க இருக்கா, இங்கே தானே வந்தா அப்படி சொல்லும் போது உடனே அதே இடத்துக்கு ரேகா வந்துடுறாங்க. ரேகா வந்த உடனே நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இதோ ரேகாவே வந்துட்டாங்களே அவங்கள்ட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சீன்ஸ் எல்லாம் அப்படியே கண்டினியூஸா நடக்குது இல்லையா, ஏன்னா இப்போதான் போஸ்ட்மேன் போனா பத்தாதுக்கு இவங்கெல்லாம் வந்தோடனே இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பதட்டமாயிடுது. இப்போ அங்க வந்த ரேகா என்ன சொன்னா, டேய் நீங்க எதுக்குடா இங்க வந்தீங்க, இங்க எதுக்கு கிளம்புங்கடான்னு சொல்லும் போது உடனே நம்ம ஹீரோனை கூப்பிட்டு அவங்க உள்ள போறாங்க. அதுக்கு இவனுங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க நான் சொல்றதை கேளுங்க அப்படி சொல்லி கத்திட்டே இருக்கும் போது அவங்களும் கதவு சாத்திடுறாங்க.
இப்போ இவன் என்ன சொல்கிறான்னா, எப்படியாச்சும் இவளை பதம் பார்க்கலான்னு வந்தால் நம்மளை இப்படி அலைய விட்றாளே அப்படின்னு அவன் சொல்லும் போது அவனோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறான்னா, டேய் உன்னை நம்பி வந்தால் நானும் சும்மாவே அலைஞ்சிட்டு இருக்கேன்டா, நீயாச்சும் அவளை கரெக்ட் பண்ணி எப்படியாச்சும் எதாவது பண்ணுவ, நானும் கூட பண்ணலான்னு பார்த்தா எல்லாமே வீணாயிடுச்சு அப்படின்னு இவனுக்கு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ உள்ள நம்ம ஹீரோனியும் ரேகா வந்தாங்க காட்டுறாங்க. இப்போ நம்ம ஹீரோனி ரேகாட்ட என்ன கேட்குறாங்கன்னா, சரி உங்ககிட்ட போஸ்ட் கொடுத்தனே அதை போஸ்ட்மேன்ட்ட கொடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு ரேகா என்ன சொல்கிறாங்கன்னா, அட நீங்கள் வேணா பாபி, அந்த போஸ்ட்மேனை நான் ஊர் ஃபுல்லாக தேடிட்டேன், அவர் எங்கேயுமே கிடைக்கவே இல்லை, அதனால் நான் கொடுக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி விடு அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, அவரை நானே பார்த்து கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ரேகா என்ன கேட்குறான்னா, ஆமாம் பாபி உங்களை பார்த்தா நீங்கள் ரொம்ப டயர்டான மாதிரி இருக்குது, என்ன விஷயம், ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அதை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு இவங்க சொல்லிகிட்டே இருக்கும்போது இப்போ அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோனுடைய மாமியார் வராங்க. வந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரேகா கிட்ட, நீ ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்த இல்லையா, அந்த பையன் வேற ஒரு பொண்ணு கூட ஓடிட்டான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவளுக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுங்க. உடனே இவ்வளோ அழுவ ஆரம்பிச்சிருவா. அவன் என்னை லவ் பண்ணி மட்டும் ஏமாத்தல, என் கூட எல்லாமே முடிச்சுட்டு அவன் கிளம்பிட்டான், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமா அழுதுட்டே இருக்கும்போது இப்போ அவங்க மாமியார் என்ன பண்றாங்கன்னா லைட்டா தேத்தி விடுறாங்க. நீ ரொம்ப நல்ல பொண்ணு, நீ கவலைப்படாத, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் சொல்லும் போது நம்ம ஹீரோனு என்ன பண்றாங்கன்னா, ஆமா ரேகா ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ற, கண்டிப்பா இந்த பையனுடைய உனக்கு வேற ஒரு நல்ல பையன் கிடைப்பான், அவன் கூட நீ ரொம்ப சந்தோஷமா இருப்ப, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் உன்னோட கஷ்டம்லாம் நல்லா ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அவளுக்கு நல்லா தடவி கொடுத்துட்டே இருக்காங்க. இப்படியே கொடுத்துட்டே இருக்கும்போது இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. இன்னும் ஒரே ஒரு எபிசோடு தாங்க இருக்கு, அதையும் நம்ம சேனல்ல சீக்கிரமா பார்த்துடலாம். இது வரைக்கும் இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் போடலன்னா ஒரு லைக்கை போட்டுருங்க. கூடிய சீக்கிரத்தில் அடுத்த வீடியோவும் போட்டுடலாம். இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.